ஸ்டார்ட்.
சார் வணக்கம் சார். நான் உங்கள் ஜவஹர் பேசுகிறேன் சேலத்துலேருந்து. என்னடா அது இப்படி கை காமிச்சு பேசுகிறேன்னு நினைக்கிறீங்களா? இன்றைய தினம் 1/4/2025ஆம் ஆண்டு. இன்றைய தினம் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை சொல்லுவாங்க, டேர்னிங் பாயிண்ட். அதுக்குண்டான காலகட்ட நேரங்கள். இப்போ இவருடைய ஃபோட்டோகிராஃப் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காரு. அரசியல் ஆலோசகர் அப்படி சொல்ல மாட்டேன், அதையும் தாண்டி நல்ல மனிதர். சரி, உங்களுக்கு எல்லாம் என்ன சொல்ல போகிறேன்னாக்க, வாழ்க்கைன்னா என்ன? வாழ்க்கைங்கிறது காசு, பணம், துட்டு, மணி. நம்ம 30 ஆண்டுக்கு முன்னால் வாழ்கிறப்போ சில்லறை காசு இருந்தால் போதும். இன்னைக்கு அதையும் தாண்டி காசு, பணம், துட்டு, மணி ஆகிப்போச்சு. இருக்கு எல்லாத்துக்குமே. சந்தோஷம் இருக்கா? ஏன் கிடைக்கல? பணம் தான் வச்சுருக்காங்கல்ல. தங்கம் வந்து கம்போடியா வரைக்கும் போயிட்டு வந்திருக்காரு, மெடல் வாங்கிட்டு இருக்காரு. இதை ரிசீவ் பண்ண வேண்டிய மனிதர் யார்? நானா? எனக்கு இறைவன் பொறுப்பு இருக்கு, அன்னுடைய அனுகிரகம் இருக்கு, ரிசீவ் பண்ணிட்டேன். இவர் ரிசீவ் பண்ண மனிதர் யார் இருக்காருன்னா, சென்னையில் உட்காந்துக்கிட்டு நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் யார்?
உதயநிதி ஸ்டாலின்.
எனக்கு யாருன்னு தெரியாது. முதலமைச்சருடைய துணை முதலமைச்சர் அவரு தானே ரிசீவ் பண்ணோம்.
கண்டிப்பா.
ரிசீவ் பண்ணாரா உங்களை?
மெட்ராஸ்ல யார் ரிசீவ் பண்ணாங்களா உங்களை ஏர்போர்ட்ல?
தங்கம், உங்களை வந்து சென்னையில் ரிசீவ் பண்ணாங்களா?
ஐயா. சென்னை இல்லை, சென்னையில் நாங்கள் நைட்டு அந்த டைமுக்கு வந்தோம்.
ம்.
நான் அது வந்து
இல்லை இல்லைங்க ஐயா.
கேட்கணும்.
எந்த டைம்ல வந்தாலும் ஒரு
எத்தனை மணிக்கு சென்னைக்கு ஃப்ளைட்டில் வந்தீங்க?
நாங்கள் ஒரு 11 மணிக்கு வந்தோங்க.
11 மணி ரொம்ப லேட் நைட் ஆகுது.
விஜய் இங்க வா.
இல்ல, யாரு ரிசீவ் பண்ண யாரும் வரல இல்லையா? அதான் இதான் ரீச் ஆகும்.
நான் என்ன கேட்குறேன்னா, தங்கம் போய் அவர் எடுங்க சார், அப்படியே எடுங்க, அவர் எடுங்க.
விஜய் இங்க வா. சீக்கிரம் இங்க வா. பையனை கூப்பிட்டு.
நம்ம பையனை கூட்டு வருவோம்.
இங்க வா, இங்க வா.
தங்கம், உங்களுடைய விவரம் சொல்லுங்க.
சொல்லுங்க.
எங்கே போனீங்க, என்ன பண்ணி சொல்லுங்க.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா சிட்டிங் த்ரோபால்.
உங்கள் பெயர்?
என் பேர் தங்கம்ங்கய்யா.
தங்கம்.
ம்.
தங்கம் விலை ஏறிட்டே போகுதுங்க ஐயா. பரவாயில்ல, ஏறட்டும், மதிப்பும் பெறும். உங்கள் பெயர்?
என் பேர் தங்கம்ங்கய்யா.
தங்கம்.
நான் பார்த்தீங்கன்னா இப்போ சிட்டிங் த்ரோபால், அதாவது சிட்டிங் த்ரோபாலுங்கிற மாற்றுத்திறனாளியாக ஒரு கேமில் ஒரு விளையாண்டுட்டு இருக்கிறேன்.
ஆ.
அதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிட்டிங்லேயே வந்து பேரா ஒலிம்பிக் சாம்பியன்ஷிப் அப்படின்னு கேமில் நாங்கள் வந்து இப்போ மூன்றாவது இடம் முடிச்சிருக்கோம் இந்தியாவில்.
ம். சார் கை வருது சார். உங்கள் கை ஜெயசி சார், கை வந்து கேமரா திரும்பி ஸ்டார்ட் பண்ணுங்க.
உங்க விரல் தெரியும்.
சொல்லுங்கள், உங்களை திரும்பி ஸ்டார்ட் பண்ண சொல்லுங்க.
சரி, ஃபஸ்ட்.
திரும்பி ஸ்டார்ட் பண்ணுங்க.
வணக்கம் ஐயா, என் பேர் தங்கம்.
ஆ.
நான் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி சிட்டிங் வாலிபால் அப்படிங்கிற த்ரோபால்லேருந்து நான் மேட்ச்சில் விளையாண்டுட்டு இருக்கிறேன். இப்போ வந்து கம்போடியாவில் நடந்த 8 நாடு கலந்துக்கிட்ட த்ரோபால் அப்படின்னா பேரா ஒலிம்பிக் சாம்பியன்ஷிப்பில் வந்து நாங்கள் மூன்றாவது இடம் பிடிச்சி மெடல் வின் பண்ணியிருக்கோம்.
வின் பண்ணுறீங்க. என்ன மெடல் கொடுத்தா உங்களுக்கு?
மெடல் காட்டுங்க அப்படியே.
Bronze medal.
இந்த மெடலை இதை காட்டு.
எப்படி
உங்களை கம்போடியா அனுப்பிச்சது யார்?
Albert Premkumar sir.
Albert Premkumar யார்? இந்திய பிரதமரா? இந்திய பிரதமரா? தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரா? அவர் யார்? ஆல்பர்ட்
ஆல்பர்ட் சார் வந்து வந்து இப்போ த்ரோபால், அதாவது த்ரோபாலோட அசோசியேஷன் நம்ம இந்திய நாட்டோட வந்து
சரி, நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க?
பிரகாஷ் முடிச்சிட்டியா?
தமிழ்நாட்டில் வந்து 4 பேர் கலந்துக்கிட்டாங்க.
4 பேர் கலந்துக்கிட்டாங்க.
சரி சரி, பரவாயில்ல, ரொம்ப நன்றி.
இப்போ தமிழகத்துக்கு பெருமையா இந்தியாவுக்கு பெருமையா?
Thanks. என்ன ஹலோ
நீங்கள் போயிட்டு வந்தது
இந்தியா தாங்க எப்பயுமே.
பிரகாஷ், உங்க குடும்பத்தோட அங்கே போயிட்டு ஒரு தடவை போயிட்டு வாங்க.
இந்தியா பெருமை இல்லை.
அம்மா அப்பா குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு அங்கே போயிட்டு வாங்களா, சிறப்பாக இருக்கும்.
அப்போ அவங்க எந்த அளவுக்கு ஹானர் பண்ணாங்க?
பாருங்க நிமிஷம்.
மிகப்பெரிய அளவு.
கேல் ரத்னா பாரத் ரத்னா தரணும். அது வேணாம், அட்லீஸ்ட் ரிசீவ் பண்ணியே ஒரு மாலை போட்டு வரவேற்றுக்கலாமா? நைட்டு 11 மணிக்கு ரொம்ப லேட்டான டைம் அது.
இல்லை, அந்த ஃபோட்டோ காட்டுப்பா. நாங்கள் சேலத்தில் உங்கள் சார்பாக வர வச்சோம். அதுதான் ஐயாவை கூப்பிட்டோம். இந்த இவங்கெல்லாம் வந்து நாங்கள்லாம் சேர்ந்து வர வச்சுட்டோம். அவங்களுக்கு பதிலாக பிரதமர் மோடி இருக்கார் இல்லையா, அவங்க சார்பாக வர வச்சுட்டோம்.
நாளைக்கு தங்கம், நாளைக்கு உங்களை முதலமைச்சர் வந்து பார்ப்பார்.
ஐயா சரி.
எங்கன்னு தெரியாது, கண்டிப்பாக வருவார். இப்போ
ஏய் வாங்க.
ஒரு தனி மனிதன் இந்த உழைப்பில் வந்து கற்றுக்கிட்டு, ஒரு தனி மனிதன் போய் கற்றுக்கிட்டு வந்து ஒரு நல்ல பணி செஞ்சுருக்கீங்க. தமிழக துணை முதலமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர், ஏன் ரிசீவ் பண்ண மறந்துட்டார். மனசுலயே இருக்குப்பா, தங்கம் தானே. அப்போ இது சரியா தவறா? சரிதான். ஏன்னா ஏன் சரின்னு சொல்றேன்னா, அதான் நான் முதல்ல சொன்னார், பெரியவங்க எது சொன்னாலும் ஆமான்னு ஏற்றுக்கோங்க. வெள்ளைக்காக்கா பறக்குது ஆமா, 113 ஆமா. அவர் ரிசீவ் பண்ணியிருந்தாங்க. காலையில் எந்த வண்டி வந்தீங்க? ட்ரெயின் வந்தே பாரத் வந்தீங்களா?
கோவை எக்ஸ்பிரஸ் வரலாம்.
கோவை எக்ஸ்பிரஸ்.
கோவை எக்ஸ்பிரஸ் வந்திருக்கீங்க. லேட் ஆகிடுச்சு இன்னைக்கு, பரவாயில்ல. இங்கே வந்து 2 பேரும் பேசிகிட்டு இருக்க மாட்டோம், புரியுதா? அப்போ நான் யார்? ஒரு தமிழக துணை முதலமைச்சர் ரிசீவ் பண்ண இடத்துல நான் கூட ஈஸியாக பேசிப்பேன் இல்லையா? நம்மளாம் கட்சி ரீதியாக கம்போடியா போய் விளையாண்டீங்களா இல்லை ஜென்ரலாக
இல்லை இல்லை, இது ஸ்போர்ட்ஸ் அகாடமி.
ஸ்போர்ட்ஸ்
Sports academy.
Sports ஆட்டம் தான் கற்றுக்கிட்டோம்.
ஆமாங்க.
இது இந்தியாவுக்கு பெருமையா கம்போடியாவுக்கு பெருமையா?
இல்லை, தமிழ்நாடு
பாரத நாட்டுக்கு பெருமை, உலகத்துக்கே பெருமை.
நாம பாரத நாட்டுக்கு பெருமை. இதையே வெளியுலகத்துக்கு கொண்டாடல மக்கள்.
இந்தியா.
தவறு புரியுதாப்போ? எப்படி இன்னொருத்தர் வந்து நாளைக்கு தங்கமோ தங்கமாட்டோ வெள்ளியோ இல்லை பித்தளையோ போய் விளையாட போகணுன்னாக்க அவங்க எப்படி ஆர்வம் வரும்?
நான் யாரையும் குறை காண்பவன் இல்லை. அப்போது நைட்டு 11 மணியில் ரொம்ப லேட் டைம்லாம் இல்லை. அவரோ இல்லை உள்துறை செக்ரட்டரி இருக்காங்க, சீனியர் செக்ரட்டரிஸ் இருக்காங்க, அவங்க ரிசீவ் பண்ணுறவங்கள ஐயா கூட ரெண்டு காலம் நடந்து வந்து பார்க்க முடியும். இது வந்து நம்ம சொல்லலாம் ஃபிசிக்கலி சேலஞ்சுன்ட்டு, அப்படி இல்லை, வாழ்க்கையே சேலஞ்சுன்னு தான் சொல்கிறேன். நான் இருக்கேன், நானும் கால் ஒன்று தான் நடக்கிறேன் பாருங்க, அடிப்பட்டது. இது வாழ்க்கையில் உங்களால் நானும் வந்து இந்த காரணம் வந்து உங்கள் தலைவர் தெரியும். அதனால் என்ன சொல்ல வரேன்னாக்க, இந்த பாரத நாடுங்கிறது மிகப்பெரிய நாடு, எல்லாம் நல்லா இருக்கணும்ட்டு நான் நல்லா ப்ரேயர் செஞ்சுட்டேன். என்னை யாரும் எதிர்க்காம இருந்தால் போதும். அதனால் வந்து எல்லாம் நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்க. தங்கத்துக்கு இப்போ நான் வந்து ஹானர் பண்ணேன் அந்த இதை போட்டு இந்த தங்கம் பொருளை யாருக்கு பெருமை? தங்கத்துக்கு தான் பெருமை. இது என்ன பண்ணணும்? ஒரு கடிக்கணும் ஐயா, ஒரு கடிக்கணும். புரியுதா? இதுதான் ஒரு பெருமையே. அதான் வந்து நல்லா வருங்க, நல்லா வாழுங்க, நல்லா இருங்க. இந்த நாட்டுக்கு இன்னும் 1000 தங்க மெடல்ல தங்கம் வாங்கிக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். நல்லா உழைங்க, உங்களுக்கு பரிசு பொருள் கிடைக்கும், கிடைக்கிறது கிடைக்கும். இன்னைக்கு நம்ம நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ, உங்களோட எத்தனாயிரம் பேர் இருப்பாங்க. வாழ சொல்லுவாங்க, வாழ வாழ இருங்க. வாழ்க வளமுடன், வாழ்க. இப்போ இந்த கோப்பை யாருக்கு இந்த மெடல்
பேராலிம்பிக் கமிட்டியோட ஆசிய கமிட்டியோட சென்ட்ரல்
சார், எங்கப்பா இருக்கீங்க?
இந்த இது எங்கே வாங்கினாங்க?
வாடகை ஒரு வாடகை வரீங்களா?
பலமாக பேசணும்.
கம்போடியா.
கம்போடியா. சரி, கம்போடியா போயிட்டு என்ன பண்ணீங்க நீங்கள்?
அப்படியா, சரி சரி சார். ஃப்ரீயாக இருந்தால் ஃபோன் பண்ணுங்க சார்.
பேரா த்ரோபால் கேம்
நிறையா வாடகை இருக்குது, அவங்க அடிச்சு பார்த்தா எடுக்கல.
வேற
த்ரோபால் கேம் இது.
வேறு நேரத்தில் வேறு ஃப்ரீயாக இருந்தால் ஃபோன் பண்ணுங்க.
பேரா த்ரோபாலில் கலந்துட்டீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
சரிங்க சார்.
வாழ்க வளமுடன். இது அப்படியே கை இது வந்து சிஸ்டம் லெஃப்ட் ரைட் ரைட். இப்போ நம்மெல்லாம் ஆள பிறந்தவங்க இல்லை, ஆள பிறந்தவங்க. எல்லாம் அப்படி கை காட்டுங்க எல்லாருமே. நீங்களும்
ஆள பிறந்தவர்.
வெற்றி வெற்றி வின்.
இது விரைவில் வெற்றிகரமான பணியை சார். சார் ஜவஹர், இந்த யூடியூப் சேனல் பாருங்கள் சார். யூடியூப் பேர் வந்து I4U1963. ஐயா ஏன் அப்படி பேர் வச்சிருக்கீங்கன்னா, இன்றைக்கி முட்டாள்கள் தினம். நான் உலக மகா முட்டாள். இன்றைக்கி என்னுடைய பர்த்டே.
1/4/2025. இந்த முட்டாள் ஒரு நாள் உலகை ஆள்வான். மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி. Thank you.